தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எந்த ஒரு வேலையை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே வீண் அலைச்சல் தெரிச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் செலவுகள் இரண்டு மடங்கு அதிகமாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் ஒரு சிலருக்கு அவசியமற்ற அனாவசிய பிரயாணம் ஏற்பட்டு அதனால் கூட செலவுகள் கூடுதலாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கும் இருந்து கூட அனாவசிய தொந்தரவுகள், கெடிபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் ஆகும். பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.